இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி serial மூலமா ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவங்க தான் நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா. தொடர்ந்து வாணிராணி உள்ளிட்ட சீரியல்களை நடிச்சிட்டு வந்த இவங்க சீரியல்களை நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே தன்னுடைய கல்லூரி படிப்பையும் முடிச்சாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் தன்னோட நீண்ட நாள் காதலர் அரவிந்த திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸ்ருதியோட கணவர் ஒரு பாடி பில்டர். தன்னுடைய ஃபிட்னஸ்ல அதிகம் கவனம் செலுத்திட்டு வந்த இவர் ஸ்ருதியை திருமணம் செஞ்ச நிலையில இவங்களுடைய திருமணத்துக்கு சின்னத்திரை நடிகர் நடிகைகள் உள்ளிட்ட பலரும் கலந்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் இணைஞ்சு பல ரீல்ஸ் வீடியோக்களை இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த வருடம் இவர் திடீர்னு உயிரிழந்தாரு. மாரடைப்பு காரணமா திருமணமான ஒரே வருடத்துல அவர் உயிரிழந்ததை ஸ்ருதியால தாங்கிக் கொள்ள முடியல. இதனால வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து மெல்ல மெல்ல வெளியில வந்து தற்பொழுது திரும்பவும் சீரியல்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஸ்ருதி சமீபத்துல கொடுத்திருக்க பேட்டியில, என்னோட அப்பா அம்மா கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. நான் அவங்கள அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்தேன். அரவிந்த் போனதுக்கு அப்புறம் நான் அவரோட வீட்டுல தான் இருக்கேன். எனக்காக என்னோட அம்மா அப்பா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்கேயே வந்துட்டாங்க. எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் கணவர் போனதும் என்னை எப்படியாவது மனசை மாத்தி கூட்டிட்டு போயிடணும்னு அவங்க நினைக்கல. அதே மாதிரி தான் என்னோட மாமியார் மாமனாரும் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு துணையா இருக்காங்க. அவங்க யாருமே மீடியா பத்தி ஒண்ணுமே தெரியாது. என் கணவர் மறைஞ்சு ரெண்டு மாதம் கழிச்சு என்னுடைய மாமனார் தான் உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீ தாராளமா பண்ணு, உன் கூட நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அதே போலவே என்னுடைய மாமியாரோ நைட் நான் எவ்வளவு லேட்டா ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலும் எனக்கு சமைச்சு தருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் என்னை பாத்துக்கிறாங்க அப்படின்னு ஸ்ருதி உருக்கமா பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.